கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
வணக்கம் நேர்களே. கூட்டுறவின் தந்தை வீரசிங்கம் பெரியார் யாழ் மண்ணின் மைந்தன் என்பதை நினைவுபடுத்திக் கொண்டு நாங்கள் இன்றைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கின்றோம். இந்த வாரம் நாங்கள் வடமாகாண கூட்டுறவு சங்கங்களோடு ஒன்றிணைந்து தமது வாழ்வாதாரத்தை உயர்த்தி வரும் மக்களின் வெற்றி கதைகளை பார்க்க போகிறோம். சிறுநண்டு மணல் மீது படமொன்று கீறும், சில வேளை அதை கடல் வந்து கொண்டு போகும். இது மகாகவி பாரதியாரின் பாடல் வரிகள். நண்டு பற்றி கதைத்தாலோ நண்டை பார்த்தாலோ எனக்கு இந்த பாடல் வரிகள் ஞாபகத்திற்கு வருகின்றது. உண்மையில் பூநகரி பிரதேச மீனவர்களின் வலைகளில் சிக்கும் அந்த நண்டுகளின் ஊடாகத்தான் பூநகரி பிரதேச மீனவர்களின் வாழ்க்கையும் கரை சேர்கிறது. இப்போது இது பற்றி பார்க்கலாம்.
பூநகரி இரணை மாதா மீனவ கிராமம் இலங்கையின் வடக்கு கரையில் அமைந்துள்ளது. இந்த பிரதேசம் யுத்தத்தினால் பேரழிவுகளை சந்தித்த பிரதேசமாகும். தமது உயிர்களையும் உடைமைகளையும் இந்த மக்கள் இழந்திருந்தனர்.
யுத்தம் இருந்தபோது இப்படி நாங்கள் ஒரு இடமும் ஸ்கூல் படிக்கிற போதும் ஒழுங்காக படிக்கக்கூடிய இது நிலைமை எங்களுக்கு இல்லை. ஒரே நிறைய தடவை அங்கே வர சொல்லி இங்கே வர சொல்லி எல்லாம் நிறைய தடவை சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் அங்கே தான் போக வேண்டிய சூட்டிப்பாக இருந்தது. இப்போ எங்களோட வாழ்வாதாரம் எங்களோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் ஒன்றுமே செய்யலை அந்த காலத்தில்.
யுத்த காலத்தில் நாங்கள் ஒரு சுதந்திரமாக தொழில் செய்யலாது, வெளியே போய் தொழில் செய்யலாது, கூடிய தூரம் ஓடி செய்யலாது. மற்றது எந்த நேரமும் பயம், பீதி, கரைக்கடையில் இருந்தாலும் பயம். கூடிய ஆட்கள் ஒன்றா இருக்க மாட்டோம். மற்ற கூடிய போட்டுகள் வந்து ஒன்றா கட்டி இருக்க இயலாது. ஒன்றா கட்டியிருந்தால் அங்கே ஒரு டேஞ்சர் ஏரியா மாதிரி அது செல்லுகள் விழும். அப்படி பயத்தில் தான் இருந்து நாங்கள் எந்த நேரம்.
நம்பிக்கை இழந்த இந்த மக்களின் வாழ்வில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தவும் பூநகரி இரணை மாதா கடற்றொழிலாளர்களின் வாழ்வினை மேம்படுத்தும் நோக்கிலும் பூநகரி இரணை மாதா கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கம் செயற்பட்டு வருகின்றது. இது இந்த பிரதேச மீனவர்களுக்கு மிகுந்த நம்பிக்கையினையும் உத்வேகத்தினையும் அளித்து வருகின்றது.
இந்த கூட்டுறவிலே கூடி சேர்ந்து வாழ்வதற்கான வழிமுறைகள், அதாவது இருப்பவர்களும் இல்லாதவர்களும் சேர்ந்து வாழ்வர். ஒருவர் உழைக்கிற போது மற்றவரும் சேர்ந்து அதோட துணையாக நின்று அதில் சேர்ந்து வாழ்வதனூடாக அவரும் இந்த பங்கிலே அவரும் சேர்ந்து வாழ்வதற்கான வழி பிறக்கிறது.
மேலும் பூநகரி இரணை மாதா கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தில் பிரதேச மீனவர்கள் அங்கத்துவம் பெற்றுள்ளார்கள். அங்கத்துவம் பெற்றுள்ள உறுப்பினர்களுக்கு மீன்பிடித் தொழில் தொடர்பான ஆலோசனைகளையும் பல்வேறு ஒத்துழைப்புகளையும் சங்கம் வழங்கி வருகின்றது.
எங்களோட சங்கம் ஒன்று உருவாயினதுக்கு பிறகு சங்கம் மூலமாக சில வலைகளை தந்திருக்காங்க. இந்த போட் இன்ஜின்கள் அதுகளை தந்து ஒவ்வொரு தொழிலாளியும் ஊக்குவிச்சு இப்போ அதால் வந்து நாங்கள் கூடிய அளவு லாபங்களை பெறக்கூடிய மாதிரி இருக்குது.
பூநகரி இரணை மாதா கடற்கரை நண்டுகளுக்கு பிரசித்தமானது. இங்கு பல்வேறு வகையிலான அரிய பல நண்டுகள் மீனவர்களின் வலைகளில் சிக்குகின்றன. இந்த மீனவர்களின் குடும்பங்கள் இவற்றை நம்பியே நாளாந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய நிர்பந்தம் நிலவுகின்ற போதும் இவற்றை உரிய முறையில் சந்தைப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மீனவர்களுக்கு கிடைத்திருக்கவில்லை. எனினும் பூநகரி இரணை மாதா கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தின் மறுமலர்ச்சியின் பின்னர் இந்த மீனவர்கள் உற்சாகமடைந்துள்ளார்கள்.
வெளியூர் வியாபாரிகளுக்கு நேரடியாக நண்டை கொடுத்து அதில் உடனுடனே கொடுத்து பிரச்சனைகள், காசு பிரச்சனைகள், இந்த கணக்கு வழக்கு ஒரு கொம்பனியோடு இருந்து செய்கிற மாதிரி எங்களுக்கு வராது.
அந்த நேரம் நண்டு கூட பிடிபட்டது, விலையில் குறைவு. அதால் வந்து நாங்கள் தொழிலுக்கு போய் வரைக்குள்ள ஓடுற எரிபொருளும் சுமார் அதால் மிஞ்சுறது வந்து ஒரு 500 1000 மிஞ்சும்.
இக்கூட்டுறவு திட்டத்திற்கு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் நிதி அனுசரணையோடு சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனம் தொழில்நுட்ப மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பூநகரியில் கிடைக்கப்பெறுகின்ற நண்டுகளை மொத்தமாக கூட்டுறவுச் சங்கம் கொள்வனவு செய்து அருகிலுள்ள தனியார் நண்டு தொழிற்சாலைக்கு விற்பனை செய்து வருகின்றது. இத்தனியார் கம்பெனியின் வருகையின் மூலம் மீனவர்கள் நன்மை அடைவதைப் போலவே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த கிராமத்தின் யுவதிகளும் விதவைகளும் வேலைவாய்ப்பையும் பெற்றுக் கொள்கிறார்கள்.
நண்டு வேற வலிக்கிட்டதுக்கு பிறகு நாங்கள் நிறைய சம்பளம் எடுக்க சம்பாதிச்சு நாங்கள். அது பிறகு எங்களோட குடும்பத்தை கொண்டு வச்சு எங்களோட அம்மா அப்பா தம்பி தங்கச்சி ஆக்களோட தங்கச்சின்ற படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் தம்பின்ற படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் சம்பளம் கொஞ்சம் ஓரளவில் கொண்டு போய் நடத்தக்கூடியதாக இருந்தது.
8 வருஷமாக என் கணவன் இறந்தும் நாங்கள் வாழ இல்லாத நிலைமைக்கு தான் இருந்தோம். நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு இந்த கொம்பனி வந்ததுக்கு பிறகு உழைச்சி குடும்பத்தை பார்க்க வேண்டிய அளவுக்கு இருக்குது, பிள்ளைகளை படிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது.
இத்தொழிற்சாலையில் பணிபுரிகின்ற பெண்கள் நண்டு இறைச்சியை பிரித்தெடுக்கும் செயன்முறைகள் குறித்து நன்கு பயிற்றப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட இப்பெண்கள் இங்கு பலரோடு சுமூகமாக இணைந்து பணியாற்றுவதால் தமது உளம் வளமடைவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றனர்.
வீட்டில் இருந்தால் பல பிரச்சனைகள். இங்கே வேலைக்கு வந்ததுக்கு பிறகு 45 பிள்ளைகளோட சேர்ந்து அன்பாக கதைக்கையும் பேசையும் எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது.
இரணை மாதாவில் அமைந்துள்ள இத்தனியார் நண்டு தொழிற்சாலை இந்த கிராமத்தின் பொருளாதாரத்துக்கு உந்து சக்தியாக திகழ்ந்து வருகின்றது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இரணை மாதா கிராமத்தின் வளர்ச்சிக்கு கூட்டுறவுச் சங்கத்தோடு இணைந்து பல்வேறு ஒத்துழைப்புகளை இந்த கம்பெனி வழங்கி கிராமத்தின் வளர்ச்சியை உறுதி செய்து வருகின்றது.
இந்த ஊருண்ட வளர்ச்சி என்றது இதில் பிரதானமாக இருக்குது. அவங்களுக்கு நாங்கள் பொருளுக்கு விலையை கொடுக்கறத விட மேலதிகமாக நாங்கள் ஒரு கிலோவுக்கு மேலதிக கொடுப்பனவன்னு சொல்லி ஊருண்ட வளர்ச்சிக்காகவும் சங்கத்தின் வளர்ச்சிக்காகவும் கொடுக்குறோம். மற்றது உச்சகட்ட விலையை கொடுத்துருக்குறோம். அப்போ சந்தை வாய்ப்பு வந்து அவங்களுக்கு கிராமத்திலேயே கிடைக்குது.
மேலும் எதிர்கால நுகர்விற்காக கடல் வளத்தினை விருத்தி செய்வதற்கான நடவடிக்கைகளையும் கம்பெனி மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக நண்டு முட்டைகளை சேமித்து உரிய முறையில் செயல்முறைகளை மேற்கொண்டு அருகி வரும் நண்டுகளை பெருக்கி வருகின்றது. நண்டு இனத்தினை பாதுகாக்கும் இவ்வாறான செயற்திட்டம் இலங்கையில் இந்த கம்பெனியினாலேயே ஆரம்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
பிரதானமாக நண்டு வளத்தை அருகி போகாமல் இருக்கிறத உறுதி செய்கிறதுக்காக வந்து இந்த பெண் நண்டு, முட்டையோடு உள்ள பெண் நண்டை நாங்கள் எடுத்து அதை குஞ்சு பொறிக்க வச்சு கடலில் ஒரு செயற்பாடு. இது வந்து அந்த வளம் அழியாமல் இந்த தொழிற்சாலை மென்மேலும் அதாவது வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு போகிறதுக்கு இப்போ அந்த செயற்பாட்டில் நாங்கள் முதன் முதலாக செய்திருக்கிறோம். அது ஒரு பெருமைக்குரிய விஷயம், முக்கியமான விஷயம்.
தனியார் கம்பெனி, இரணை மாதா கடற்றொழிலாளர் கூட்டுறவுச் சங்கம், நிலவுகின்ற சமாதான சூழல் என்பன இரணை மாதா கிராமத்தை புத்துயிர் பெறச் செய்துள்ளது. இவற்றின் மூலம் இந்த மக்கள் நிம்மதியான வாழ்வினை மீளப் பெற்றுள்ளமை மகிழ்ச்சிக்குரிய விடயமே. இறுதியில் கூட்டுறவுச் சங்கத்தின் முயற்சியில் இந்த மக்களின் உழைப்பு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இலங்கையின் தேயிலை, தென்னை, ரப்பர் என்பனவற்றிற்கு மேலாக இப்போது இலங்கையின் கடல் உணவுகள் சர்வதேச சந்தைகளில் தனக்கென தனியிடம் பிடித்துள்ளது.
வவுனியா வடக்கு பழ செய்கையாளர்கள் கூட்டுறவு சங்கம் பப்பாளி பழங்களை ஏற்றுமதி செய்வதனால் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு உறுதுணையாக அமைகிறார்கள். அது மாத்திரமல்ல, இலங்கையின் பல நிறுவனங்கள் பப்பாளி பழங்களை ஏற்றுமதி செய்வதன் மூலம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு அது மிகவும் உறுதுணையாக அமைந்திருக்கின்றது. இனி பப்பாளி செய்கை தொடர்பான ஒரு கண்ணோட்டத்தை நாம் பார்க்கலாம்.
வவுனியா வடக்கு பழச்செய்கையாளர் கூட்டுறவுச் சங்கம் புளியங்குளத்தில் இயங்கி வருகின்றது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இப்பிரதேசத்தில் உள்ள பழச்செய்கையாளர்களை ஒன்றிணைத்து அவர்களது வாழ்வை மேம்படுத்தும் நோக்கில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. விவசாயிகளுக்கு தேவையான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் வழங்கி விவசாயிகளின் பழச்செய்கை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர்.
வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் 200 வறுமை குடும்பங்களை கொண்ட குடும்பத்தில் இருந்து பயனாளிகள் தெரிவு செய்யப்பட்டு இந்த திட்டத்தினூடாக ஏற்றுமதிக்கான பழங்களை உற்பத்தி செய்து கொண்டு வருகின்றோம்.
வடிவேல் செல்வரதி மற்றும் அவரது குடும்பத்தினர் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள். போர்க்காலத்தில் இடம்பெயர்ந்து மீண்டும் தமது சொந்த ஊரில் மீளக் குடியேறிய வடிவேல் செல்வரதி தனது ஜீவனோபாயமாக வவுனியா வடக்கு பழச்செய்கையாளர் கூட்டுறவு சங்கத்தின் ஆதரவோடு பப்பாசி பழச்செய்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இப்பயிற்செய்கையின் மூலம் தமது குடும்பத்தின் பொருளாதார நிலை முன்னேற்றம் அடைந்திருப்பதாக மகிழ்ச்சி அடைகின்றார் செல்வரதி.
பப்பாசியால் முன்னேற்றம் தான் சொல்கிறோம். படிப்பு வசதியோ ஒரு ஒன்றை மேற்கோடி செய்யணுமென்று சொன்னாலும் அதை நாங்கள் நம்பி இருக்கிறோம். இப்போ அந்த காசு எடுத்து செய்யலாமன்ற திட்டம், பிள்ளைகளை படிக்கணும், ஒரு தோட்டம் மேற்கோடி செய்யணுமென்றாலும் அதை விற்று தான் நாங்கள் எடுத்து செய்யணும்.
வடிவேல் செல்வரதியைப் போல் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட 200 குடும்பங்கள் வவுனியா வடக்கில் பப்பாசு பழச்செய்கையில் ஆர்வத்தோடு ஈடுபட்டு வருகின்றனர். பெரும்பாலானவர்கள் விதவை பெண்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு தமது வாழ்வாதாரங்களை இழந்திருந்த இம்மக்களுக்கு வவுனியா வடக்கு பப்பாசி பழச்செய்கையாளர் சங்கத்தின் இத்திட்டம் இவர்களுக்கு பேருதவியாக அமைந்துள்ளதெனலாம். இம்மக்கள் யுத்தத்தினால் பல்வேறு இழப்புகளுக்கு முகம் கொடுத்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
யுத்த காலத்தில் எந்த நேரமும் எங்களில் குண்டு விழும், என்னென்ன நடக்கும் என்று உயிருக்கு ஆபத்தான ஒரு நிலையில் பயந்து கொண்டு தான் வாழ்ந்த நாங்கள். இந்த ஒரு உற்பத்திகளை கூட மேற்கொள்ள முடியாமல் கடும் நெருக்கடிகளையும் பஞ்சத்துக்குள்ளேயும் தான் இருந்த நாங்கள்.
விவசாயத் துறையில் நீண்ட காலம் அனுபவமுள்ள இவ்விவசாயிகள் கடந்த காலங்களில் ஏனைய பயிர்ச்செய்கைகளை மேற்கொண்டு தமது வாழ்வாதாரங்களை ஈடு செய்ய முற்பட்டனர். எனினும் அப்பயிர்ச்செய்கைகளில் இம்மக்களால் திருப்தியான விளைச்சல்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இதன் காரணமாக பப்பாசி பழச்செய்கையில் அதிக ஆர்வத்தோடு ஈடுபட்டு வரும் இவ்விவசாயிகள் ஏனைய பயிர்களை விட இது மிக இலகுவானது என தெரிவிக்கின்றனர்.
மீள் குடியேறி வந்து வெண்டி கத்தரி தக்காளி எல்லாம் நட்டு சந்தைப்படுத்துகிற வாய்ப்பு இல்லை எங்களுக்கு. அப்போ அதால் நல்ல விளைச்சல் வந்தது. ஆனால் அதை சந்தைப்படுத்த இயலாது, எடுத்து வெளியிலேயே கூட்டினாங்க.
இக்கூட்டுறவு திட்டத்துக்கு அவுஸ்திரேலிய அரசாங்கத்தின் நிதி அனுசரணையோடு சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனம் தொழில்நுட்ப மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்விவசாயிகளை கமநல உத்தியோகத்தர்கள் உரிய முறையில் நெறிப்படுத்தி அவர்களது விவசாய
வந்து இதில் வந்து மஞ்சளாக டொட் வந்துச்சுன்னா
வந்தாலும் உங்களுக்கு பசலா கூட இதுக்கு போட தேவையில்லை.
நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர்.
இலையில வந்து மஞ்சள் மஞ்சள் டொட் வந்தால் இந்த டொட் வந்த வடியாத்தால் இதுக்கு வந்து மைக்கோசப் அடித்தா வந்து இந்த இலை வந்து இந்த.
இதன் மூலம் மெல்ல மெல்ல மக்கள் தமது வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கின்றனர்.
எமது களமுன உத்தியோகத்தர் மூலம் அவைகளுக்கு ஏற்படும், அதாவது அந்த பப்பாய மரங்களுக்கு ஏற்படும் நோய்கள் சம்பந்தமாகவும் அவைகளுக்கு அந்த விவசாய அணுகுமுறை, விவசாய தொழில்நுட்ப முறைகளையும் நாங்கள் விவசாய போதனாசிரியர் மூலம் அதுகளை தொடர்புபடுத்தி அவைகளுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
இதுவரை 15 ஏக்கர் நிலப்பரப்பில் பப்பாசி வெற்றிகரமாக பயிரிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் இக்கிராமத்தின் பொருளாதாரம் அபிவிருத்தி அடைந்து கொண்டு வருகின்றது. மேலும் கூட்டுறவுச் சங்கம் அங்கத்தவர்களது பொருளாதார நலன் கருதி பல சேமிப்பு திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி வருகின்றது.
அதை விட்டு தான் நாங்கள் வீடுகள் திருத்தி சேதமடைந்த எங்களோட இதுகள் எல்லாத்தையும் வாழ்க்கை எல்லாத்தையும் புதிதாக உருவாக்குறதுக்கு இந்த பப்பாசி தான் உதவி செய்தது.
6 மாதங்களில் பப்பாசி பழங்கள் அறுவடைக்கு தயாராகின்றன. பழங்களை கொள்வனவு செய்யும் நிறுவனமே தோட்டங்களுக்கு வந்து அறுவடை நடவடிக்கைகளையும் மேற்கொள்கின்றது. இது இம்மக்களின் விவசாய நடவடிக்கைகளை இலகுபடுத்துகின்றது. ஒன்று திரட்டப்பட்ட தரம் வாய்ந்த பப்பாசி பழங்கள் உயர்தரமாக பொதி செய்யப்பட்டு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. வவுனியா வடக்கு பழச்செய்கையாளர் கூட்டுறவு சங்கத்தின் முயற்சிக்கு கிடைத்த சர்வதேச அங்கீகாரமாக இது கருதப்படுவதோடு பழச்செய்கையில் ஈடுபட்ட இவ்விவசாயிகளுக்கு பேரானந்தத்தையும் அளித்திருக்கின்றது.
இவ்வளோ காலம் நாங்கள் செய்து கொண்டும் வவுனியாக்கே ஒழுங்காக கொண்டே கொடுக்கலாம் நல்ல பாடு இருந்தது. இப்போ எங்களோட பப்பாசி பழம் இங்கே நாங்கள் இருந்து கொண்டே எங்களோட பப்பாசி பழத்தை எங்களோட சங்கம் வந்து எடுத்து வெளிநாட்டுகளுக்கு ஏற்றுமதி செய்யுது. அதே எங்களுக்கு பெரிய ஒரு மன சந்தோஷமாக இருக்குது.
வவுனியா வடக்கு பிரதேச இளைஞர்கள் பழங்களை பொதியிடும் பணிக்காக சிறந்த முறையில் பயிற்சியினை பெற்று வேலை வாய்ப்பினையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். இது இப்பிரதேசத்தில் மீள்குடியேற்றத்தின் பின்னர் நிலவிய வேலையில்லா பிரச்சினைக்கு ஓரளவுக்கு தீர்வினையும் வழங்கியுள்ளது.
ஏற்றுமதி நடவடிக்கைகளுக்கு மேலதிகமாக வவுனியா நகரில் பப்பாசி பழச்சாறு நிலையம் ஒன்றினையும் வவுனியா வடக்கு பழச்செய்கையாளர் கூட்டுறவு சங்கம் நடத்தி வருகின்றது. சுட்டெரிக்கும் வவுனியா மக்களுக்கு இப்பழச்சாறு நிலையம் நியாயமான விலையில் முற்றிலும் இயற்கையானதும் ஆரோக்கியமானதுமான பழச்சாற்றை விற்பனை செய்து மகிழ்ச்சிப்படுத்தி வருகின்றது. 2014ஆம் வருடத்தின் வடமாகாண ரீதியில் சிறந்த கூட்டுறவு சங்கமாகவும் வவுனியா வடக்கு பழச்செய்கையாளர் கூட்டுறவுச் சங்கம் தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் வடக்கே முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏற்று நீர்ப்பாசன திட்டத்தின் மூலம் குடியமர்த்தப்பட்ட விவசாய கிராமமே விஸ்வமடு. இந்த விஸ்வமடு பகுதியிலே பல்வேறு திட்டங்கள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த கிராமத்தின் வளர்ச்சியிலும் பொருளாதார முன்னேற்றத்திலும் விஸ்வமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவு சங்கம் பல வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. இப்பகுதி ஏழை விவசாயிகள் இந்த திட்டங்களோடு கைகோர்த்துள்ளதனால் அவர்கள் இன்று தமது வாழ்வை மீண்டும் மீட்டெடுத்துள்ளார்கள். இவை அவர்கள் பற்றிய கதை.
விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் விசுவமடு பிரதேச மக்களை இணைத்துக் கொண்டு இயங்கி வருகின்றது. இந்த பிரதேசத்தைச் சேர்ந்த சுமார் 2600 அங்கத்தவர்களை கொண்டுள்ள விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் இந்த மக்களின் வாழ்வில் பெரும் உறுதுணையாக இருந்து சேவையாற்றி வருகின்றது.
எமது சங்கமானது 1966ஆம் ஆண்டு படித்த வாலிபர்களை கொண்டு குடியேற்றப்பட்டிருந்தது. அந்த காலப்பகுதியில் படித்த வாலிபர் சங்கமாக அமைக்கப்பட்டிருந்தது. விவசாய அங்கத்தவர்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருப்பது இந்த சங்கத்தின் சிறப்பம்சம்.
விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் தமது காரியாலய கட்டடத்தில் கிராமிய வங்கியொன்றை நடத்தி வருகின்றது. அன்றாடம் சிறிய தொழில் முயற்சிகளிலும் நாளாந்த கூலி வேலைகளிலும் ஈடுபடும் இந்த பிரதேச மக்கள் தங்களது சேமிப்பினை விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கத்தின் கிராமிய வங்கியில் வைப்புச் செய்து தமது எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர். இவ்வங்கி இம்மக்களின் விசுவாசத்தினை வென்றுள்ளதோடு பல்வேறு மகத்தான சேவைகளையும் வழங்கி வருகின்றது. மேலும் விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கத்தின் கிராமிய வங்கி அங்கத்தவர்களுக்கு கடன் உதவித் திட்டங்களை வழங்கி அங்கத்தவர்களது பொருளாதார தேவைகளை இயலுமானவரை நிவர்த்தி செய்து வருகின்றனர்.
விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கத்தில் அங்கத்துவம் பெற்றுள்ள உறுப்பினர்களின் நலன் கருதி கூட்டுறவுச் சங்கம் பல்வேறு வேலை திட்டங்களை மேற்கொண்டு வருகின்றது. குறிப்பாக விசுவமடு பிரதேச மக்களின் முதன்மையான பிரச்சினையாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவுகின்றது. இதனை கருத்திற்கொண்டு விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் பிரதேச மக்களுக்கு குடிநீரை இலவசமாக விநியோகித்து வருகின்றமை இந்த மக்களுக்கு பேருதவியாக அமைந்துள்ளது எனலாம்.
விசுவமடு விவசாய கூட்டுறவு சங்கத்தால் இந்த தண்ணி டேங்க் கொண்டு வந்து வச்சு எங்களுக்கு ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தண்ணி தந்த ஒரு கிழமை ஒவ்வொரு நாளும் தந்தவன். இப்போ ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு கொண்டு வந்து தந்துருக்கணும் தண்ணி. எங்களுக்கு இதை கண்டது கடவுளை கண்ட மாதிரி தான் இருக்குது.
விசுவமடு பிரதேச பாடசாலைகளில் 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைகின்ற மாணவர்களுக்கு பரிசில்களை வழங்கி விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் அந்த மாணவர்களை கௌரவப்படுத்தி வருகின்றது. விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் பல்வேறு துறைகளில் முதலீடுகளை மேற்கொண்டு அவற்றின் மூலம் அங்கத்தவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்கியும் அவர்களது ஜீவனோபாயத்தினை உறுதி செய்தும் வருகின்றது. மேலும் விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் பிரதேச விவசாயிகளது நெல்லை கொள்வனவு செய்து கூட்டுறவுச் சங்க வளாகத்தில் அரிசி ஆலை ஒன்றினையும் நடத்தி வருகின்றது. ஏற்கனவே இவ்வரிசி ஆலை இயங்கியிருந்த போதும் தொடர்ந்த யுத்தத்தில் முற்றாக சேதமடைந்து செயற்பாடுகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. சமாதானத்தின் பின்னர் ஏற்கனவே சேதமடைந்திருந்த இந்த அரிசி ஆலை சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனத்தின் நிதி அனுசரணையில் புத்துயிர் பெற்று இயங்கி வருகின்றது. இந்த முயற்சியானது யுத்தத்தினால் தமது வாழ்வாதாரத்தை இழந்திருந்த விசுவமடு விவசாயிகளுக்கு மிகுந்த எதிர்பார்ப்பினையும் நம்பிக்கையினையும் ஏற்படுத்தியுள்ளது எனலாம். இதன் மூலம் விவசாயிகளுக்கு சந்தை வாய்ப்பு உறுதிப்படுத்தப்படுவதோடு தமது அறுவடைக்கான நியாயமான விலை கூட்டுறவுச் சங்கத்தினால் வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைக்கு நல்ல பெறுமதியான விலையில் தரமான முறையில் நாங்கள் இந்த நெல்லை சங்கத்துக்கு வழங்கி அதை நாங்கள் நல்ல ஒரு பெறுபேற்று, அதாவது எங்களோட உற்பத்திக்குரிய ஒரு கிரியத்தை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கின்றது.
மேலும் உயர்தரமான தொழில்நுட்பத்தில் அரிசி ஆலையில் அரிசி உற்பத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதனால் பிரதேச மக்களுக்கு தரம் வாய்ந்த அரிசிகள் மலிவான விலையில் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. இவ்வரிசி ஆலையின் மூலம் விவசாயிகள் நன்மை அடைவதைப் போல் கூட்டுறவுச் சங்கமும் நன்மைகளை பெற்றுக் கொள்கின்றது. மேலும் இவ்வரிசி ஆலையின் மூலம் பலர் நிரந்தர வேலைவாய்ப்பினை பெற்று தமது குடும்ப பொருளாதாரத்தினை மேம்படுத்தி வருகின்றார்கள்.
நாங்கள் இடம்பெயர்ந்து மூடின பிறகு தொழில் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த அரிசி ஆலை திறந்த பிறகு தொழில் ஒன்று கிடைச்சால சந்தோஷமாக இருக்க மனுஷங்களோட.
இவ்வாறு கிராமிய பிரதேச மட்டத்தில் விசுவமடு விவசாயிகள் பலநோக்கு கூட்டுறவுச் சங்கம் தமது சமூகத்தை மேம்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இக்கூட்டுறவு திட்டத்திற்கு ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் நிதி அனுசரணையோடு ஐக்கிய நாடுகள் சபையின் சர்வதேச தொழிலாளர் ஸ்தாபனம் தொழில்நுட்ப மற்றும் ஆலோசனை சேவைகளை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட விசுவமடு பிரதேச மக்கள் இதன் மூலம் இழந்த தமது வாழ்வை தாமாகவே மீள கட்டியெழுப்பிக் கொண்டு வருகின்றமை மகிழ்ச்சியான விடயமே. அடுத்த வார நிகழ்ச்சியில்
பூநகரி படகுச்சாலை பலநோக்கு கூட்டுறவு சங்கம், ஒட்டு சுட்டான் சிக்கன கடன் கூட்டுறவு.
தனிமரம் தோப்பாகாது, ஒரு கை தட்டினால் ஓசை வராது, ஊர் கூடினால் தான் தேரிழுக்க முடியும் என்று எம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். ஆகவே நாம் குழுவாக வாழும்போது அதன் ஊடாக பெற்றுக்கொள்ளும் நன்மைகள் உண்மையில் அதிகமாகத்தான் இருக்கிறது. மொத்தத்தில் எல்லா சமயங்களும் வேதங்களும் அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்வதையே வலியுறுத்தி இருக்கின்றது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்று சொல்லிக்கொண்டு நாம் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பினால் எழுதுங்கள். Knowledge Box, தபால் பெட்டி இலக்கம் 134, தெஹிவலை. எமது தொலைபேசி இலக்கங்களையும் நாங்கள் உங்களுக்கு அறிய தருகிறோம். 0716 66 66 99. அதே போல எமது மின்னஞ்சல் முகவரி info@knowledgebox.lk. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.